அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் வீரபாண்டிய கட்டபொம்மன். அவர் கயத்தார்னு அவர் பேர் தான் நமக்கு என்ன செய்யும் ஞாபகத்தில் ஒரு சரித்திரத்துல. ஆனால் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்துல வெள்ளைக்காரர்கள் இந்த கட்டபொம்மனை அடக்க வேண்டும், வானம் பொழிகிறது, பூமி நனைகிறது, உனக்கேன் கிஸ்தி கட்ட வேண்டும் என்ற சொல்லிய அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை அவர்கள் பீரங்கி வைத்து தாக்கினார்கள், துப்பாக்கி வைத்து சுட்டார்கள். ஆனால் வெள்ளைக்காரர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஏர்போர்ட் வைத்திருக்கிறார்கள். பாருங்க, இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் வாழ்ந்த காலத்திலே நமக்கு தூத்துக்குடியில ஏர்போர்ட் இருக்கு, இப்பதான் வந்துச்சு. மதுரையில இருக்கு, திருவனந்தபுரத்துல இருக்கு. ஆனால் கயத்தார்ல ஏர்போர்ட் வெள்ளைக்காரங்க கட்டியிருக்காங்க ரன்வே. பாருங்க, ரொம்ப ஆச்சரியம் இந்த ரன்வே. இதுவரை ரன்வே என்ன செய்றாங்க, வெள்ளைக்காரங்க கட்டியிருக்கிறாங்க. சோ இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை இந்த பகுதியை பூரா தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக இந்த விமான நிலையத்தை வெள்ளைக்காரர்கள் கட்டிருக்கார்கள். அன்னைக்கே பாருங்க, ஜல்லி போட்டு இந்த மாதிரி இணைச்சிருக்காங்க. ஃபுல்லா ரன்வே இங்க வந்து இறங்கி ஃபுல்லா இங்கிருந்து தான் பிரிட்டிஷ் பீப்புள் இந்த தமிழகத்தை ஆள்வதற்கு மதுரையிலும் கயத்தாரிலும் போட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அநேகருக்கு கயத்தாரில் இப்படி ஒரு விமான நிலைய ஓடுதளம் இருப்பது என்பது தெரியாது. ஆனால் இங்கே பாருங்க, சுத்தி பாருங்க, அந்த காலத்துல இருந்து ஓடுதளம் இருக்கு. ஸோ இதை நான் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து இந்த வரலாற்று சின்னங்களை, இந்த வரலாற்று புதையல்களை சொல்ல வேண்டும் என்று நான் நினைத்தேன். இங்கே இப்போ கயத்தாரிலே விமானம் இந்த ஏர்போர்ட் தளத்திலே ஓடுதளத்திலே நிற்கிறேன். ஆகவே அனைவரும் இதை கண்டு களியுங்கள். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து கயத்தாரிலிருந்து ஆபேல் மூர்த்தி பேசுறேன். Thank you.